மேசராசிக்கு வந்து இன்றைக்கி அற்புதமான ராசி. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பாக்கியம் ஒருத்தங்களுக்கு கிடச்சது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும், நல்லா பாக்கியம் இருந்ததுன்னா. அதனால் சகல சௌபாக்கியத்தோடு வாழ் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்துவாங்க. அப்போ பாக்கியம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வந்து தனுசு ராசிக்கு இயல்பாகவே பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, மேச ராசிக்கு ஒன்பதாவது ராசி, காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசின்னு சொல்லுவாங்க. அது வந்து தனுசு இயல்பாகவே இயற்கையாக வர்றதுனால இந்த ராசி வந்து மிக சிறந்த ராசி. அதோட இந்த ராசியோட அதிபதி குரு. குரு பார்க்க கோடி நன்மை.
ம்.
இப்போ ஒருத்தங்க நல்ல குரு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக எவ்வளோ இருட்டில் இருந்தாலும் அது வெளிச்சத்துக்கு வந்துடும்.
ம்.
அதனால் எல்லாருக்குமே ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு இயல்பாகவே நல்ல குருங்கிற தன்மையை வந்து பெற்ற ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இயல்பாகவே வந்து எப்படின்னா, இவங்க வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்தாலும் சரி, லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிதித்துறை, நீதித்துறை, மற்றவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் துறை, சயின்ஸ் சார்ந்த துறை, இதெல்லாம் இதுல கூட இதில் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. அதாவது நான் வந்து ஒரு நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்தில் வந்து இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவங்க வந்து நிறைய பேர் ப்ரொஃபஸராக இருக்காங்க. வானமண்டலத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிறைய எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம், அந்த துறையில் அவங்க ஜீனியஸ், அந்த துறையில் மற்றவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர். அந்த கெப்பாசிட்டி வந்து இயல்பாகவே இவங்களுக்கு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இவங்க படித்தாலும் சரி படிக்கலாலும் சரி இயற்கை ஞானம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. அதே மாதிரியே வந்து ஒருத்தங்களை கை தூக்கி கொடுக்க, அதாவது சாரி ஒருத்தங்களை வந்து கை தூக்கி விடக்கூடிய ஒரு தன்மை பாவம் வந்து ஒன்பதாம் பாவம்னு சொல்லுவாங்க. அந்த தன்மை வந்து தனுசு ராசி இயல்பாக உண்டு. அப்போ தனுசு ராசியை வந்து நண்பர்களாக பெற்றா பெற்றால் அதுவே ஒரு விதமான யோகம். தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். அதாவது சூரியன் ஒன்றாம் பாதம் வந்து அதில் இருக்கும். இப்போ வந்து இந்த தனுசு ராசியை பார்த்தீங்க அப்படின்னா இதில் பிறந்தவர் தான் ஹனுமான்.
ம்.
ஹனுமான் வந்து தனுசு ராசியில் பிறந்தவர். அவர் வந்து சகல கலையையும் கற்றவர். அவர் வந்து முதல் முதல் வந்து வெளிநாட்டுக்கு போனவர்னு சொல்லப்படுறவர் வந்து ஹனுமான் தான். கடல் தாண்டி இலங்கைக்கு போகிறார். அப்போ தனுசு ராசியில் தனுசு இருக்கிற ஒருத்தவங்க பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும்.